நான் தான் உங்க thottakalai thozhi பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோல தோட்டக்கலைத்துறை வழங்கும் இலவச மானியத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஏற்கனவே வீடியோல 18 வகையான இலவச மானியத்தை பத்தி நம்ம பார்த்தோம். இன்னைக்கு இன்னும் வேற என்னென்ன மானியம் தான் இருக்கு அப்படிங்கறத பாத்திரலாம். இப்ப நான் சொல்ல போறது NADP, அதாவது தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டத்துக்கு கீழே என்னென்ன மானியங்கள் அப்படிங்கறத சொல்றேன். பாக்கு சாகுபடி செய்யறவங்களுக்கு ஒரு ஹெக்டருக்கு 12,000 மானியம். வெற்றிலை பயிர் பாதுகாப்பு ஒரு ஹெக்டருக்கு ரூபாய் 6,000 மானியம். கொடி வகை காய்கறி பயிர்கள் நிரந்தர பந்தல் சாகுபடி செஞ்சா ஒரு ஹெக்டருக்கு 2 லட்சம். கொடி வகை காய்கறி பயிர்கள் தற்காலிக பந்தல் சாகுபடி ஒரு ஹெக்டருக்கு ரூபாய் 25,000 மானியம். வாழை சாகுபடி செய்யறவங்களுக்கு வாழைத்தார் மூடக்கு அப்படின்னு சொல்லுவோம், உரை வழங்குவாங்க. ஒரு ஹெக்டருக்கு ரூபாய் 12,500. அடுத்ததா கைத்தெளிப்பான் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸ்ப்ரேயர் 1250. பழ அறுவடை செய்வதற்கான வலை, பழம்லாம் பறிக்கிறதுக்கு வலை இருக்குல்ல, அது ரூபாய் 250 மதிப்புள்ள வலை தராங்க. அப்புறம் பூ பறிப்பதற்கு மேல ஹெட்லைட் இருக்கும்ல, சோ அந்த லைட் வந்து அதாவது தலைவிளக்குன்னு சொல்லுவோம், ரூபாய் 250. காய்கறி பழம் பறிக்கிறதுக்கு பிளாஸ்டிக் கூட ஒரு ஹெக்டருக்கு ரூபாய் 3750 மதிப்புள்ள பிளாஸ்டிக் கூட தராங்க. காய்கறி பழச்செடிகளை எல்லாம் பாதுகாக்கிறதுக்கு லைட் ஒண்ணு, பூச்சி பிடிக்கிறது லைட்டுன்னு சொல்லுவோம்ல, விளக்கு பொறி, அது வந்து ரூபாய் 2800 மதிப்புள்ள விளக்கு பொறி தராங்க. பயிர் பாதுகாப்புக்கான ஃபெரமன் பொறி 1200 மதிப்புள்ள இந்த பொறி தராங்க. அப்புறம் பயிர் பாதுகாக்கிறதுக்கு மஞ்சள் அட்டை, அதாவது நீங்க இப்ப பந்தல்ல காய்கறி செடியெல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த மஞ்சள் அட்டை ஒண்ணு தருவாங்க. அதை நீங்க கட்டி தொங்க விட்டீங்கன்னா பூச்செல்லாம் அதுல போய் எல்லாமே ஒட்டிடும். ஸோ அது மாதிரி மஞ்சள் அட்டை பொறி வந்து 1200 ரூபாய் மதிப்புள்ள மஞ்சள் அட்டை பொறி தராங்க. காய்கறி சிறுதலை ரூபாய் 250, அதாவது விதைன்னு சொல்லுவோம்ல, விதை போட்டலாம், வந்து 250 ரூபாய் மதிப்புள்ள விதைகள் தராங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஹெக்டேர் இருக்கணுமா அப்படின்னா இல்ல. இதுல இந்த சின்ன சின்ன விஷயம் சொன்ன பாத்தீங்களா, அந்த காய்கறி சிறுதலை இது மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வந்து நீங்க ஒரு ஆதார் கார்டோ ரேஷன் கார்டோ இல்ல பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ மட்டும் நீங்க கொடுத்து இதை பெற்றுக்கொள்ளலாம். மற்ற பெரிய மானியத்துக்கு தான் சிற்றாடங்கள் தேவை. போன மானியத்தப்பவே நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க, சொந்த இடமா இருக்கணுமா அப்படின்னு. இல்லைங்க, குத்தகை சாகுபடி செய்யறவங்களுக்கும் இது உண்டு. நீங்க விஓ கிட்ட வாங்கும் போது குத்தகை சாகுபடியாளர்னு சொல்லி நீங்க வாங்கி இந்த மானியத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம். நம்ம ஏற்கனவே 18 வகையான ஃப்ரீ ஸ்கீம் வீடியோ போட்டிருக்கோம்ல, அதை பார்க்காதவங்க இந்த வீடியோவுக்கு மேல கார்டு கொடுக்குற, செக் பண்ணி பாருங்க. வீடியோ கடைசியில என் கார்டு கொடுக்குற, செக் பண்ணி பாருங்க. இந்த ஸ்கீம்ஸ்க்கெல்லாம் எலிஜிபிள் இருக்கவங்க ஏன் வேஸ்டா பயனடைஞ்சுக்காம இருக்கீங்க? அப்படியே எலிஜிபிள் இல்லாட்டினாலும் தோட்டக்கலை துறையில இவ்வளவு மானியம் தர்றாங்களான்னு ஏன் தெரிஞ்சுக்காம இருக்கீங்க? இந்த மானியத்தெல்லாம் வந்து நீங்க ஆன்லைன்லயும் உழவன் ஆப்லயும் நீங்க வந்து apply பண்ணலாம். அப்போ வந்து மானியம் வந்து எந்த ஸ்கீம் எப்போ வருதோ அப்பதான் வந்து நீங்க அந்த ஆப்ல apply பண்ண முடியும். ஸோ நீங்க ஆப்பை ஓபன் பண்ணும்போது இந்த ஸ்கீம் இல்லை அப்படின்னா இல்லைன்னு நினைச்சிட்டு நீங்க விட்டுருவீங்க. அதுக்காக தான் உங்களை வந்து நேரடியா நீங்க ஆஃபீஸ்ல போய் அங்க ஹார்டிகல்ச்சர் ஆஃபீஸரே நீங்க கான்டாக்ட் பண்ணீங்க, அங்க இருக்க ஏஹெச்ஓஸே நீங்க கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா அவங்க உங்களுக்கு இந்த ஸ்கீம் இந்த மந்த்ல தருவாங்க அப்படிங்கிற விவரத்தை சொல்லுவாங்க. எல்லா ஸ்கீமும் எப்போதுமே இருக்காது.
ஒவ்வொரு மாதத்துக்கும் வேறுபடும், அதே போல ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வேறுபடும். இந்த ஸ்கீம் வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது தஞ்சாவூர்ல இருக்குது. இன்னொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து இப்போ பாக்கு சாகுபடி வந்து வேற டிஸ்ட்ரிக்ட்ல அது வராது அப்படின்னா அதுக்கு பதிலாக வேற மானியத்தை தருவாங்க. அதனால அந்த பாக்கு சாகுபடிங்கிற ஸ்கீம் வேணா மாறலாமே தவிர அங்கே விளையிறது இதே மானியத்துல உங்களுக்கு வேற பயிர் உள்ளதை கொடுப்பாங்க. அதனாலதான் டீடைல்ஸ் எல்லாம் கேட்கறதுக்கு உங்க மாவட்டத்துல உங்க பிளாக்ல இருக்கிற ஆபீசரை நீங்க அணுகுனீங்கன்னா உங்களுக்கு அவங்களே வழிகாட்டுவாங்க. அடுத்ததா PMKSY scheme அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பிரதம மந்திரி நுண்ணீர் பாசன திட்டம். இதுக்கு கீழே வந்து சிறு குறு விவசாயிகளுக்கு அனைத்து பயிர்களுக்குமே 100% மானியத்துல சொட்டு நீர் பாசனமும் செஞ்சு தராங்க. மேலும் இதர விவசாயிகளுக்கு 75% மானியத்திலையும் வந்து சொட்டு நீர் பாசனம் செஞ்சு தராங்க. இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்க யாருன்னு கேட்டா குறைந்தபட்சம் 1 ஏக்கர்ல இருந்து அதிகபட்சமா 12.5 ஏக்கர் வரைக்கும் நிலம் வச்சிருக்கவங்களுக்கு இந்த PMKSY திட்டத்துல சொட்டு நீர் பாசனம் அமைக்கிறதுக்கு முழு தகுதியும் இருக்கு. இந்த மானியம் இப்பதான் அறிமுகப்படுத்திருக்காங்களா இப்படிலாம் இல்லைங்க. எப்போதுமே இந்த மானியம் இருந்துகிட்டு தான் இருக்கு. நிறைய பேருக்கு தெரியறது தான் இல்ல. நீங்க போயிட்டு உங்க thottakalai அலுவலகத்தை நீங்க அணுகுனீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய மானியங்கள் தெரியாததெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இது போல thottakalai சம்பந்தமான விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம thottakalai thozhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இது உங்க thottakalai thozhi. டாடா.